ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இட்லி தோசைக்கு மேட்ச் ஆகிற மாதிரி ஒரு சூப்பரான டிஃபன் சாம்பார் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இந்த மெத்தடில் நீங்கள் சாம்பார் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா சாம்பாருடைய அந்த குவான்டிட்டி வந்து உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். ஸோ வந்து நீங்கள் கொஞ்சமாக பருப்பு சேர்த்தாலும் உங்களுக்கு சாம்பார் பார்த்தீங்கன்னா அதிகமாக கிடைக்கும். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் இப்போ இந்த சாம்பாருக்கு பார்த்தீங்கன்னா கால் கிலோவில் பருப்பு எடுத்திருக்கேன். இந்த பருப்பில் கொஞ்சமாக மஞ்சள், கொஞ்சமாக பெருங்காயத்தூளை சேர்த்திட்டு கூடவே ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயிலும் ஆட் பண்ணி பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்திட்டு குக்கர் மூடி போட்டு லோ ஃப்ளேமில் மூணு விசில் வந்ததுக்கப்புறம் ஸ்டீம் ஃபுல்லாக இறங்கினதுக்கப்புறம் நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணிக்கலாம். பருப்பு வேகிறதுக்குள்ளார மிக்சி ஜாரில் மூணு தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்து கட் பண்ணிவிட்டு சேர்த்திக்கலாம். அது கூட ஒரு பத்து பல் பூண்டு, அதுக்கப்புறமா மூணு காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக வெந்தயம், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி. ஒருவேளை உங்ககிட்ட வரமல்லி இல்லை அப்படின்னா மல்லித்தூளை ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தையும் சேர்த்திட்டு இதை நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வேக வச்ச அந்த பருப்பு பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. நான் சொன்ன அளவில், அதாவது லோ ஃப்ளேமில் மூணு விசில் விட்டு அதோட ஸ்டீம் வந்ததுக்கப்புறம் இறக்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு பருப்பு பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்கும். ஆனால் கொஞ்சம் முழுசு முழுசாக இருக்கும். இப்படி இருந்தால் தான் சாம்பார் வந்து நல்லாயிருக்கும். ரொம்ப கொலைய விட்டிங்கனாலும் சாம்பார் நல்லா இருக்காது. ஸோ இந்த ஒரு பதத்தில் வந்துட்டு வேக வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு தடவை கடைஞ்சிக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்திட்டு கலந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போது சாம்பாரை நம்ம தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெயை சேர்த்திக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டுலேருந்து மூணு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். நாலஞ்சு காஞ்ச மிளகாவை சேர்த்திக்கலாம். உங்களுக்கு நல்லா காரமாக வேணும்னு நினச்சிங்கன்னா இதை உடச்சி சேர்த்திக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயத்தை உரிச்சிட்டு அதை சேர்த்திக்கோங்க. கூடவே ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தையும் கட் பண்ணிவிட்டு, அதாவது பெரிய வெங்காயம் சின்ன சைஸாக நான் எடுத்து ஒன்றே ஒன்று கட் பண்ணி சேர்த்திருக்கேன். பெரிய வெங்காயத்தோட டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா சாம்பாருக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்ததாக ஒரே ஒரு தக்காளியை கட் பண்ணி நல்லா பழுத்த தக்காளியாக பார்த்து கட் பண்ணிவிட்டு அதையும் தாளிக்கிறதுக்கு சேர்த்திக்கோங்க. அடுத்ததாக நாம் அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற அந்த மசாலாவை இதில் சேர்த்திட்டு நல்லா கிளறிக்கலாம். இது கூட தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பவுடர், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்திட்டு நல்லா கிளறிக்கலாம். இப்போ இதில் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற பருப்பை சேர்த்திட்டு நல்லா கிளறிக்கலாம். உங்களுக்கு சாம்பாருடைய திக்னஸ் எந்த அளவுக்கு வேணும்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் சாம்பாரை நல்லா கொதிக்க விடணும். சாம்பார் கொதிச்சு வர சமயத்தில் கொஞ்சமாக புளியை தண்ணியில் கரைச்சிட்டு சேர்த்திக்கலாம். ரொம்ப அதிகமாக சேர்க்க வேணாம், ஏன்னா ஆல்ரெடி நம்ம தக்காளியும் இதில் அரைச்சி சேர்த்திருக்கோம். ஏன்னா புளி அதிகமாக சேர்த்தோம் அப்படின்னா புளிப்புத்தன்மை ரொம்ப அதிகமாயிரும். அதனால கொஞ்சமாக புளியை தண்ணியில் கரைச்சிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரையும் சேர்த்திட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நறுக்குன மல்லித்தலையை சேர்த்தி அடுப்பை ஆஃப் பண்ணிங்க அப்படின்னா சூப்பரான சுவையான டிஃபன் சாம்பார் ரெடி. இந்த சாம்பார் செஞ்சு வச்சிங்க அப்படின்னா சீரியஸாக தோசை சுட ஆரம்பிச்சிங்கன்னா சுட்டுக்கிட்டே இருக்கணும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா டேஸ்டியாக இருக்கும். அண்ட் சுட சுட இட்லிக்கும் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.